ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கனிராவுத்தர் குளத்துலேருந்து மூணு கிலோமீட்டர்லேயே அமைந்துள்ளதுங்க. ரெண்டு போர்ஷன்ஸ் இருக்குங்க. மொத்தம் அறுநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து கட்டப்பட்டுள்ளதுங்க. டிடிசிபி மற்றும் பிளான் அப்ரூவல் அவைலபிள் இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆகுதுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டி த்ரீ இயர்ஸ் ஆகுதுங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளதுங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க. இந்த வீட்டோட விலை நாற்பத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க. மேலும் அறிந்து கொள்ள ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு.